இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் இண்டேன் லாரி ஓட்டுநர்கள் சார்பில் மாசிமக பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
புதுவை மாநிலம் ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் மாசிமக பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் இண்டேன் லாரி ஓட்டுநர்கள் மாசிமக பிரம்மோற்சவத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதான சேவையை செய்து வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்போது இருபத்து நான்காம் ஆண்டு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் லாரியில் இரவு முழுவதும் உணவை தயார் செய்து சுமார் ஐந்து வகையான உணவுகள் சுமார் ஐந்து வகையான உணவுகள், ஒரு இனிப்பு என்று இந்த ஆண்டு அன்னதான சேவை செய்தனர். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து வரும் ஓட்டுநர்கள் சங்க நிர்வாகிகளான உதயகுமார், மனோகர், சரவணன், காசலிங்கம், திருமலை ராஜன், அயிலி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இன்றைய லாரி ஓட்டுநர்கள் இதில் பங்கேற்று மாசிமக தீர்த்தவாரியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானத்தை வழங்கினர். மேலும் இருபத்தி நான்கு ஆண்டு சேவையை பாராட்டி பக்தர்களும் பொதுமக்களும் அன்னதானத்தை பெற்று சென்றனர்.
புதுவை மாநில தாய் தமிழர் பாதுகாப்பு அமைப்பு.